சரவணம் பவ அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு குரு பயிற்சி பலன்கள் அனைவருடைய எதிர்பார்ப்பும் குரு எப்பமா பயிற்சி ஆழ்வாரு முழுமையான சுபகிரகம் ஏதாவது உங்களுக்கு ஒரு நல்லது நடந்துடாதா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய ராசிகள் ஒரு ஆறு முக்கியமான ராசிகள் இருக்கிறாங்க அவங்க தான் வந்து ஏழை கண்டாசனி எல்லாம் கடந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களையும் தாண்டி நசலாம் எங்கள் நல்லது நடக்கும் நினைக்கிறோம் கொஞ்சம் வேகமாக நடந்தால் பரவாயில்ல அப்படின்னு பலதரப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகள் கொண்டவர்களும் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம் எந்த பயிற்சியாவது ஏதாவது பண்ணி ஒரு வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு நாங்கள் போயிட மாட்டோமா ஏன்னா அவர் ஒரிஜினல் பாக்கிய திபதி கால சக்கரத்தின் பாக்கியத்தை தரக்கூடியவர் அவர் வந்து அவர் வீட்டையே பார்க்க போகிறார் இருந்தால் காலகட்டம் அப்போ அனைவருக்குமே ரொம்ப சிறப்பான பலன்கள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் வழி தெரியாதவருக்கும் ஒரு வழி கிடைக்கும் வர வேண்டியவங்களுக்கும் அதிகமாக வரும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம் ஏன்னா அவர் செல்லக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு சொல்கிறார் அந்த மூன்றாம் இடம் வந்து புதனுக்குரிய இடம் புதனாலே வந்து ஒரு அறிவு நிறைந்த கிரகம் ஒரு சின்ன விஷயம்னாலும் பெருசாக மல்டிப்ளை பண்ணிடுவார் அந்த இடத்திற்கு ஒரு பெரிதாக்கக்கூடிய ஒரு குருனாலே வளர்ச்சி அந்த கிரகம் செல்லும் பொழுது அந்த இடம் எந்த அளவுக்கு வந்து நாலேஜிலருந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள்லேருந்து உலகளாவிய வகையில் வந்து நிறைய ஒரு மருந்து குருனாலே நல்ல மருத்துவத்தையும் சொல்லும் நல்ல மருத்துவ கண்டுபிடிப்புகள்லேருந்து பெரிய பெரிய இது வரைக்கும் கண்டுபிடிக்காத நோய்களுக்கெல்லாம் ஏதன கேன்சருக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க அந்த மாதிரி நிறைய வந்து டெக்னாலஜி டெக்னாலஜி வளர்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்னும் செல்ஃபோன் இந்த கணினி சொல்கிறோம் இல்லையா கம்யூனிகேஷன் நம்ம ஷேர் பண்ணுறது அதே போல் நம்ம ஹியூஜ் நெட்ஒர்க்கு இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாகும் இதில் எப் பெருசாகிறது வந்து நன்மை தீமை எல்லாமே கலந்துருக்கோம் நம்ம எப்படி அன்னம் வந்து பாலும் தண்ணியும் கலந்து வச்சா வெறும் பாலை மட்டும் பருகிறது மாதிரி நல்ல மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொள்ளணும் நிறைய எப்பயுமே எல்லாம் ஜோதிடம் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறீங்க இன்னும் வந்து நிறைய கற்றுக்கொள்வீங்க எல்லா விஷயமும் அறிவு சார்ந்த விஷயங்கள் நிறைய டெவலப் ஆகும் பிள்ளைகளுடைய கல்வி எஜுகேஷன் டெவலப் அதிகமாகும் ஏற்கனவே சொல்லிட்டோம் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னாலஜி வளர்ச்சி அந்த கழனி மயமாதலுடைய இது வந்து ரொம்ப இதுவாக இருக்கும் ஆனாலுமே நம்ம எல்லாத்தையுமே கவனம் இருக்கணும் அதே போல் இயற்கை பேரிடர்களும் இவர் வரதை வந்து இப்போ ஒரு பகைவருடைய வீட்டுக்கு வராரு அப்போ இயற்கை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனை பேரிடர்கள்லாம் இருக்கும் அதே போல் ஏமாற்று வேலைகள் அதுலேயும் கொஞ்சம் கவனம் இருக்கணும் ஏன்னா மற்ற கிரகங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது அதனால் எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து அனுசரித்து செல்லணும் நிறைய இந்த முதலீடு பண்ணுற விஷயம் இருக்கு இல்லையா குரு புதன் சேர்ந்தவொடனே நம்ம பெரிய முதலீடுகள் பண்ணுறது அந்த நிதி நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா கேந்திர ராசிக்கு வராருக்கு இப்போ நன்மை தீமை ரெண்டுமே கலந்துருக்கும் ஏன்னா ராசி கட்டத்தில் இந்த கார்னர் பகுதிக்கு வரும்போது குரு புதன் சேர்க்கை இன்னும் போது நம்ம அந்த முதலீடு விஷயங்கள்லாம் ஒரு தவணை கட்டுறோம் ஒரு இடத்துல போயிட்டு ஒரு ஃபிக்ஸாக ஒரு டெபாசிட் போடுறோன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் இப்போ இந்த குரு பயிற்சி இப்போ உலகளாவில் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் இப்போ சாதாரண மனிதனுடைய வாழ்வில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் நடைபெறும் வந்து சிறப்பாக காணலாம் பன்னீர் ராசிகளுக்கும் தனித்தனிப்பதிவுகளாக கொடுத்துருக்குறோம் ஏன்னா குரு வந்தாலே குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் வந்து தொடர்பு கொள்ளும்போது குரு பலன் வந்துருச்சு குரு பலன் என்ன ஆணுக்கும் பொண்ணுக்கும் ஒரு திருமண வயதுக்குரிய காலம் திருமணத்தை பண்ணுங்கன்னு ஒரு இண்டிகேட் பண்ணிட்டு போயிட்டாங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் குரு வந்து கலத்தரக்கத்துக்காகவும் பார்க்கக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார் பெண்ணை பொறுத்த வரைக்குமே அந்த காலத்தெலாம் பெண்ணு தானே இருந்து வாழ்ந்தா குரு வந்து சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா இந்த பையனை எப்படி இருந்தாலும் கட்டி மேய்ச்சுவா அப்படின்ற மாதிரி அந்த குடும்பத்தில் இருந்தால் அவங்க வாழ்க்கை நடத்துருவாங்க அந்த மாதிரி ஒரு கலோக்கீழாக ஒரு ஏ எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாங்க பெரியவங்க அதனால் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் உங்களுக்கு இதில் வந்து சொல்லியிருக்கின்ற எளிமையான இறை வழிபாடுகள் ஆன்மீக பரிகாரங்கள்லாம் மேற்கொண்டு உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் தனசு ராசி தனிசு லக்னத்திற்கான பழங்களை காண இருக்கிறோம் இந்த குரு பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அழிக்க இருக்குது அப்படி பார்க்கும்போது ரொம்ப அருமையான பயிற்சி அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய இவங்க வந்து இக்கட்டான சூழலையே கடந்து கொண்டு வந்திருக்கிறாங்க இப்ப வரக்கூடிய சனி நாலாம் இடத்திற்கு வந்தாலும் கூட குருவினுடைய நேரடி அருட்பார்வையில் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா நிறைய குழப்பங்கள் வாழ்க்கையில வந்து நிறைய சோதனைகளை கடந்தாலுமே ஏன்னா சனி நாலாம் இடத்துல இருந்து நிறைய தடைகளை போடுவாரு எந்த ஒரு செயலை செய்ய செய்யும் பொழுதும் தடைகளை தாண்டணும் அதை ஓவர் கம் பண்ணுவாங்களான்னா தாராளமாக பண்ணுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம் அவருடைய பார்வைகள் வந்து பதினொன்று ராசி மூன்றாம் இடத்துக்கு உழுது இந்த காலகட்டம் மூத்த சகோதர சகோதரிகள் ஒரு உதவி ஒரு பெரியவர்களுடைய உதவி இவங்க ஏதாவது ஒரு உதவி எதிர்பார்க்குறாங்கன்னா உதவி வந்து கிடைக்கப்பெறுவது அதே போல ஒரு நல்ல லைம்லைட் நினைக்கிறாங்களோ அதை சாதிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சூழலை உருவாக்கும் அதே போல பிரச்சனைகள் நீங்கும் அதே இவங்களுடைய கலத்தரம் இவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்கும்னு சொல்லலாம் இவங்களுடைய பொருளாதார நிலை செல்வநிலையில் ஒரு படி வந்து மேம்படுவது தொழிலில் வந்து நல்ல சிறப்பான மாற்றங்கள் ஊர் மாற்றம் இடமாற்றம் வேலை மாற்றம் இதெல்லாம் ரொம்ப அருமையா இருக்கிறது வெளிநாட்டு வேலை வாய்ப்பு வெளிநாட்டு வேலைக்காக பாஸ்போர்ட் விசா இதெல்லாம் ஒரு இருந்ததுன்னா அதெல்லாம் இருக்கிறவங்க அக்கம்பர் நெருங்கிய உறவினர்கள் இளைய சகோதர சகோதரிகள் மூலம் ஒரு உதவி அவங்க மூலியம் ஒரு ஆதாயம் எந்த ஒரு பிரச்சனை குழப்ப சூழல் இதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கை கொடுத்து தூக்கு உதவுவதற்கு ஒரு ஆள் இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க காரை வந்து கிடைப்பதனால நல்ல ஒரு மனத்தெளிவு சிந்தனை தெளிவு நேர்மறை எண்ணங்கள் நேர்மலை சிந்தனைகள் செயல்பாடுகள் இதெல்லாம் அதிகரிக்கும் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் நிறைய போயிடும் நிறைய வந்து இந்த காரியம் நடக்குமா நடக்காதா இருந்தால் அந்த மனவிரக்தி எல்லாம் போயிடும் மனவிரக்தி போயிட்டாலே உங்க போக்கஸ் கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்து நீங்க சிறப்பாக செயல்படக்கூடிய அருமையான வாய்ப்பு நிறைய தடைகள் இருக்கும் உறவுல தடை நம்ம போகிற விஷயத்துல தடை எந்த ஒரு காரியமும் அவ்வளோ சீக்கிரம் நடைபெறாது இருந்தாலும் அனைத்தையும் நீங்க கடந்து வந்துடுவீங்க இந்த காலகட்டம் வந்து ஒரு எந்த ஒரு செயல்பாட்டுக்கோ நீங்க வந்து தைரியமாக களமிறங்கி தன்னம்பிக்கை தைரியத்தோடு நீங்க செயல்படக்கூடிய காலம் வந்து சொல்லலாம் எந்த ஒரு செயலுமே நீங்க வந்து ஒரு தடவையோட முயற்சி இல்லாமல் அதற்கான உழைப்பை போடும்பொழுது அதில் அனைத்திலும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் உங்களுக்கான ஒரு சப்போர்ட் எல்லா வகையிலையுமே கிடைக்கும் ஏதாவது ஒரு காரியம் நடத்தணும் செய்யணும் இதுக்கு முன்னாடி வந்து போய் கேட்டு தேடிச் சென்றாலும் கிடைக்காத உதவி இந்த காலகட்டம் உங்களுக்கு அனைத்து விதமான உதவிகளும் தேடி வரும் சொல்லலாம் மனதில் நினைத்திருந்த ஆசை எண்ணங்கள் அபிலாஷைகள் தொழில வருமானமே இல்லை இந்த காலகட்டம் இதெல்லாம் வந்து மிக சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் தனுசுவை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அவர்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணக்கூடிய மிக சிறப்பான ஆண்டாகவே இருக்கும் அப்படின்னு சொன்னா அது மிக கிடையாது இந்த காலகட்டம் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி முழுமையாக பெற பெற்றவர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவங்களுடைய ஒரு தேஜஸே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் உடல் புலிவும் முகப்புலிவு தேகப்புலிவு அகமும் புறமும் ரெண்டும் வந்து ரொம்ப வந்து ஒரு எனர்ஜிட்டிக்காக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப சிந்தனை தெளிவோடு களமிறங்கி செயல்படுவாங்க பெண்கள் இந்த காலகட்டம் மிகப்பெரிய லைம்லைட் எதில் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதில் வந்து நீங்கள் நல்லா வந்து ஷைன் ஆவீங்க உங்களுடைய முழு முயற்சியும் இப்போ வந்து முழுமையான பழனை தரோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏதனா சாதிக்கணும் எதனா ஒரு செயலை செய்யணும் அது எந்த விதமான செயலாக இருந்தாலும் சரி ஒரு திருமணமோ ஒரு தொழிலோ இல்ல வந்து ஒரு படிப்பு சார்ந்த விஷயமோ இல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயமோ இல்ல ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஒரு செயலை செய்ய போறீங்கனாலும் எந்த விதமான புதிய முயற்சிகளுக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பும் நல்ல ஒரு செயல்பாடும் நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கூடுதல் உழைப்பும் உங்களுடைய தொடர் முயற்சி இதற்கு வந்து மூலாதாரம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு மற்றபடி இந்த காலகட்டம் தனுசு ஒரு ஃபுல் ஒரு பவர் பேக் ஒரு நேர்மறை ஆற்றல் நேர்மறை சிந்தனை ஒரு எனர்ஜிட்டிக் பவராக வந்து செயல்படக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நல்ல லைம்லைட் பெண்கள்லாம் ஒரு சின்ன விஷயம் செய்ய போவாங்க அது மிகப்பெரிய பூமாக மாறிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எதில் அவங்க வெளிப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்களா இல்லை குடும்பத்தில் நான் நல்லா வந்துருக்கணும் இல்லை வீட்டில் வந்து ஒரு சிறிய ஒரு தொழில் வர ஒரு என்டர்பிரினராக வரணும்னு நினைக்கணும் இல்லை வந்து நான் ஒரு மீடியாவில் வரணும் இல்லை நான் வந்து என்னுடைய கெரியரில் அடுத்த நகரவை நோக்கி போகணும் அப்படின்னு எந்த நோக்கி அவங்க போகணும் அந்த ஒவ்வொரு துறையிலையும் அவங்க சாதிக்க நினைக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள்ல சிறப்பாக செயல்பட்டு ஒரு தனி முத்திரை பதிப்பாங்க தனுசுக்கு மிக அருமையான அற்புதமான காலகட்டம் விரைந்து சிறப்பாக செயல்பட்டு உங்களுடைய லாபங்களையும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளையும் லட்சியங்களையும் எண்ணங்களையும் நீங்க நிறைவாக்கி வெற்றியை மட்டுமே இப்போ காணக்கூடிய சிறப்பான நேரமாக இருக்கிறது அதற்கான ஒரு வழிமுறைகள் அதற்கான ஒரு ஒரு உதவி இதெல்லாம் இப்போ வந்து மிக சிறப்பாக கிடைக்கும் ஏன்னா இப்போ நீங்கள் செயல்படுறதில் எப்படி இருக்குன்னா நல்லா ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படுறதுனால ஏன்னா உங்களுடைய மனசு உங்களுடைய எண்ணம் உங்கள் சிந்தனை இதெல்லாம் ஒரு அமைதியாக ஒரு தெளிவாக ஒரு காமாக இருக்கும்போது சீக்கிரமாகவே நீங்கள் வந்து அந்த வெற்றி இலக்கை அடைவீங்கன்றத வந்து சொல்லும் ஒரு ஐசோலேஷன் மைண்டு ஒரு இதெல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து தள்ளி போகிறது குறிக்கும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும்போது எல்லா பலன்களையும் சிறப்பாக அனுபவிக்க போறீங்கன்றதை வந்து சுட்டி காட்டும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தனுசு இந்த காலகட்டம் வந்து நீங்கள் ஒரு இறைவனுடைய குழந்தைகள்னு சொல்லுவாங்க ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறதோ இல்லை உங்கள் குருமார்களுக்கு உதவி செய்கிறதோ உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபதி நட அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக இந்த குரு பயிற்சி வேகமாக செயல்பட போதா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள அறிந்து கொள்ள முடியும் நல்ல ஒரு மாற்றம் அது எல்லா வகையிலையுமே உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதை அடையக்கூடிய மிக சிறப்பான காலகட்டம் அனைத்து முயற்சிகளும் வெற்றி அடையும் பன்னீர் ராசிக்கும் குரு பயிற்சிக்குரிய பங்களை சொல்லியிருக்கிறோம் இதில் வந்து குருவானவர் எல்லா ராசிக்குமே ஏன்னா இப்போ கேந்திரத்துக்கு வராது இல்லையா அது புதனுடைய வீடாக பெரும்பாலும் எல்லா ராசிக்குமே அவர் சிக்கல்களை தீர்க்கக்கூடியவராக தான் வராரு ஏன்னா குருனாலே அறிவு குருனாலே நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான நுண்ணறிவு பாசிட்டிவ் திங்கிங் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே நேர்மறை சிந்தனைகளாகவே இருக்கும் அவர் வந்து லக்னத்துக்கு பாவராக இருந்தால் கூட கோச்சாரத்தில் அவருடைய பார்வைகள் வந்து நன்மையே செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதனால தான் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கஷ்டம் கொடுத்தா கூட அந்த கஷ்டத்தை தாங்கக்கூடிய மன வலிமையை கொடுத்துருவார் அப்படின்னு இந்த குரு பயிற்சியில் நீங்கள் வந்து நான் எப்படியும் சொன்ன மாதிரி இந்த குழந்தைகளுக்கு எட்டு வயதில் இருக்க குழந்தைகளுக்கு ஆண் பெண்ணில் அதிகபட்சம் பதினோரு வயதில் இருக்கிற குழந்தைகளுக்கு உதவி பண்ணுறதோ இல்லை வியாழக்கிழமையிலையோ நீங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துலேயோ இல்லை எப் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்குதோ ஒரு மாத பிறப்பு இல்லை அமாவாசை பௌர்ணமி இல்லை விசேஷ நாட்கள்லையும் நிறைய தான தர்மம் பண்ணுங்க குழந்தைகளுக்கு அவங்க அறிவு வளர்வதற்கான முயற்சி இல்லை ஒரு டியூஷன் சொல்லி தரலாம் இல்லை அவங்க படிப்புக்கு தேவையான நோட் புக் பென்சில் யூனிஃபார்மு புக்ஸு இந்த மாதிரி வாங்கி கொடுப்பது இல்லை அவங்களுக்கு ஒரு உணவு கொடுப்பது இதெல்லாம் செய்வதெல்லாம் ரொம்ப சிறப்பு தானம் கொடுக்கும்போது நான் ஏற்கனவே சொன்ன தான் சனிக்கிழமையில் மதியம் ஒன்று டு ரெண்டும் கொடுக்கலாம் இல்லை வந்து வியாழக்கிழமைகளில் மதியானம் ஒன்று டு ரெண்டு ஒரு சாப்பாடு ஃபுல் மீல்ஸ் இனிப்போடு வைத்து மேலே சில்லறை பணமும் வைத்து ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு வைத்து எலுமிச்சங்கா ஊர்காவோடு கொடுக்கணும் இதுதான் அன்னதானம் வந்து முழுமை பெறும் ஏனா வாங்கி கொடுக்க சொல்லிட்டாங்கன்னு கொடுத்துடக்கூடாது இந்த மாதிரி முழுமையாக கொடுக்கும்போது உங்களுக்கு பயிர் நிறைய சாப்பாடு மட்டும்தான் நம்ம போதும் போதும்ன்ற அளவுக்கு கொடுக்க முடியும் அந்த மாதிரி அன்னதானம் வந்து தாராளமாக கொடுக்கலாம் நான் ஏற்கனவே சொன்ன தான் அவங்க அறிவு பெறுவதற்கு உங்களால் என்ற செய்யும் பொழுது புதன் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களுக்கு மிகச்சிறப்பான சிறப்பான உங்களுக்கு உங்கள் முயற்சிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதை கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குவதற்கும் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பதற்கும் உங்களுடைய அறிவுத்திறமையால் நீங்கள் போட்டி வெல்வதற்கும் உங்களுடைய கர்மா தீர்வதற்கும் இடம்தான் கர்மாவின் கர்மாஸ்தானம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மாவையும் நீக்கி நீங்கள் சிறப்பாக பாலனை பெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு இதில் செய்யக்கூடிய இந்த எளிமையான இந்த சாத்விக பரிகாரங்கள்லாம் இறைவனை நேரடியாக சென்று எனக்கு இறைவனை வழிபடக்கூடிய பழக்கம்லாம் இல்லைன்றாம இதை தாழமாக பண்ணுங்க நிறைய சித்தர் வழிபாடு சொல்லியிருக்கிறோம் ஒரு தீபத்தை ஏற்றி அவரை நினைச்சிருங்க ஒரு ஊதுவத்தியோ ஒரு கற்பூரமோ இல்லை ஒரு விளக்க கோ ஏற்றி வழிபடும்பொழுது அந்த சித்தர் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு எழுதுறாரு அப்படின்னு சொல்லியிருக்கணும் வியாழக்கிழமைகளில் நீங்கள் இன்னும் அதை செய் ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ரொம்ப தினமுமே செய்யலாம் மெடிடேஷன் யோகாலாம் பண்ணும்பொழுது குருனாலே மௌனம் குருனாலே தியானம் குருனாலே வந்து பொறுமை குரு எப்போ என்ன பண்ணுவார் அமைதியாக தான் இருப்பார் இருப்பாரு திருஷ்ணாமூர்த்தி எப்படி இருக்கிறார் இருப்பாருங்க சனகாதி முனிவர்களுடைய சந்தேகத்தையே தீர்த்து அதனால் அந்த மாதிரி குருனாலே மௌனம் குருனாலே அமைதி அந்த மாதிரி அமைதியை கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கே யோசனை பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அடக்கமாக இருக்கும் பொழுது பிரச்சனை வர்றதுக்கே நம்ம க கிட்டே யோசிக்கும் அமைதியாக இருந்தால் வந்த பிரச்சனை வேகமாக ஓடிடும் தர்மத்தை செய்யும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய நெகட்டிவ் எதுவுமே இந்த குரு கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு கெடுதலோ ஒரு சூழலோ ஏற்படுதுன்னா அதையும் வந்து வரவிடாமல் தடுத்துருவோம் அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லாம் வெயில் காலமாக கூட இருக்கும் நிறைய நீர்மோறு தண்ணி வாயிலா ஜீவன்களுக்கு எல்லாமே தாராளமாக கொடுக்கலாம் ஒரு சிலருக்குலாம் குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு எதனா ஒரு ஆலோசனை அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எல்லாமே கொடுக்கலாம் எவ் அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் இந்த மாதிரி நிறைய செய்யும் போது நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தாராளமாக காணலாம் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி உங்களுக்கு வந்து பெயர் வைத்து தரப்படும் குழந்த குழந்தைகளுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பந்துவையில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சுரலக்ஷ்மி இறையருளா அனைத்தும் நிறைவாகட்டும்